எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். வெல்லம் சேர்த்து அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு மாவுக்காக நான் ஒரு கிலோ வெள்ளை பச்சரிசி எடுத்து நனைய வச்சு பதப்படுத்தி எடுத்திருக்கிறேன். முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கிறேன். இந்த வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சுவோம். இந்த வெல்லம் நல்லாக கரைஞ்சதுக்கு பிறகு அதை இன்னொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வடிகட்டி எடுக்கும்போது அதில் உள்ள மண் தூசி எல்லாம் எடுத்து விடலாம். இப்போது இந்த பாகு வந்து நல்லாக கொதித்து காய்ச்ச வேணும். எல்லாருக்கும் பாகு எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். இந்த பாகுன்ற பதம் ஈஸியாக எடுக்கலாம். எப்படி என்று சொன்னால், தண்ணியில் இந்த பாகை ஊற்றணும். தண்ணியில் ஊற்றும்போது பாகு அடியில் போய் உறைந்து விடும். இந்த உறைந்த பாகை கையால் எடுக்கும்போது ஒட்டி கொள்ளாமல் கையில் உருண்டு வரும். பாருங்கோ, ஒரு போல போல் நல்ல அழகாக உருண்டு வருது. இதுதான் இந்த வெல்லத்தினுடைய பதம். இப்போது நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெல்லத்தோடு சேர்த்து கலந்து கொள்ளுவோம். நீங்கள் முழுவதுமாக ஒரே தரத்தில் மாவை வெல்லத்தில் போட்டிங்கன்னு சொன்னால் அது பாகில் கட்டி பற்றி போடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை போட்டு கலந்து விட்டு கொள்ளுங்க. அதோட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கொம்பு பொடி, ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் இதோட சேர்க்க வேணும். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இந்த மா வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை நாங்கள் ஊற வைக்க வேணும். ஊற வைக்க பன்னெண்டு மணி நேரம் ஊறும்போது மா காஞ்சி போயிடும். அதுக்காகத்தான் இந்த நல்லெண்ணெய். நல்லெண்ணெயும் வேர்க்கொம்பு பவுடரும் சேர்ந்து நல்லொரு வாசனையும் சுவையும் கொடுக்கும். அதால் தான் இதுக்கு நாங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கிறோம். இப்போ இந்த மாவை பன்னெண்டு மணித்தியாலத்துக்கு மேலே நீங்கள் ரெண்டு நாள் கூட ஊற வைக்கலாம். மா கெட்டு போகாது. உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் சுட்டு எடுக்கலாம். நான் இதை ஒரு நாள் கழித்து சுட்டு எடுக்க போகிறேன். எண்ணெயை கொதிக்க வச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாக வேணும். எண்ணெய் சூடு பிழைச்சா வெடித்து போயிடும். எண்ணெய் நல்லா பத பதண்டு சூடு இருக்க வேணும். இதில் தட்டி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இதுக்கு நான் ஒரு பொலித்தீன் பேப்பர் பாவிக்கிறேன் பாருங்கோ. அதில் ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுருக்கிறேன். சப்பாத்தி சுடும்போது அமர்த்தி அமர்த்தி சுடுறதுக்கு பாவிப்பினம். அந்த கட்டையால் ஈஸியாக அமர்த்தி விடலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு டம்ளர் கூட பாவிக்கலாம்.
இதை வந்து அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. இப்படி அமர்த்தி உள்ளே இருக்கிற எண்ணெயை வெளியில் எடுக்க வேணும். நீங்கள் அமர்த்தி எடுக்காட்டி அவ்வளோ எண்ணெயும் அதிரசத்துக்குள்ளேயே இருக்கும். அமர்த்தி எடுக்கிறது தான் நல்லது. இந்த அதிரசம் வந்து கெட்டு போகாது. பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் கூட இந்த அதிரசம் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இப்படி கட்டை இல்லையண்டா ரெண்டு கரண்டி கூட பாவிச்சு அமர்த்தி எடுக்கலாம். ஆனால் மிகவும் அவதானமாக இருக்கணும். ஏனண்டா தச்செல்லாம் கை தவறிச்சுதண்டா தாச்சி சட்டியில் தட்டுப்பட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாம் பிரச்சனையாக போயிடும். அதால் மிகவும் அவதானமாக இப்படி அமர்த்தி எடுக்க வேணும். செய்து பாருங்கோ. உடனே சாப்பிட்டா மொறுமொறுண்டு இருக்கும். அதால் ஒரு நாள் விட்டு நீங்கள் சாப்பிட நல்ல சாஃப்டாக சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.